போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு.
செல்வா சின்னத்தை மறந்துடாதீங்க.
ஆமா, நீங்க எந்த கட்சியில இருந்து வரீங்க?
நாங்களா பாகிஸ்தான் கூட்டணியில இருந்து வரோம். எங்களுக்கே உங்க ஓட்டெல்லாம் போடணும். இதுல ஐநூறு ரூபா இருக்குது, வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஓட்டு.
ஐயா, காசா கொடுக்கறதுக்கு பதிலா ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பன்னிக்குட்டி மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. உங்க பேரை சொல்லி நாங்க நல்லா வளர்த்திக்குவோம்.
பன்னிக்குட்டி தானே, இப்பவே போறோம், ஒரு ஆயிரம் பன்னிக்குட்டி வாங்கிட்டு வரோம், ஏரியா பூரா கொடுக்குறோம். வா, குட்டி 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 குட்டி
உரி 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 உரி.
ஏப்பா, இங்க யாருப்பா பன்னிக்குட்டி ஓனரு?
என்ன சாமி, என்ன பார்த்தா ரிலையன்ஸ் அம்பானி மாதிரி எடுத்துட்டு.
அந்த பெரிய பன்னிக்குட்டி எவ்வளவு?
அது ரெண்டாயிரம் ரூபா சாமி.
ரெண்டாயிரமா? அந்த சின்ன பன்னிக்குட்டி
ஆயிரம் ரூபா சாமி.
ஐநூறு ரூபாய்க்குலாம் வராதா?
ஐநூறு ரூபாய்க்கு பண்ணி வராது.
Oh no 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 bad words.
ஓ, சுண்டலி வரும்னு சொல்ல வந்த சாமி.
சுண்டெலின்னு சொல்ல வந்தியா? சரி.
என்னாச்சுங்க ஐயா?
ஐநூறு ரூபாய்க்கு பன்னிக்குட்டிலாம் வராதுன்ட்டாங்கம்மா.
இப்ப பாத்தியா, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பன்னிக்குட்டி கூட வாங்க முடியாது. அஞ்சு வருஷத்துல ஐநூறு ரூபாய்க்கு எங்க ஓட்டை விலைக்கு வாங்கலாம்னு பாக்குறியா? யாருக்கு ஓட்டு போகணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒழுங்கா ஓடி போயிரு.
கேளு கேளு கேளு. கண்மணி, அன்போடு, காதலன். அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாது ப்ரோ. அப்போ இது ஒர்க் அவுட் ஆகும். Kiss me, close your eyes and miss me. Close your eyes, I can read your lips on your fingertips. I can see your smile come on my lips. Happiness in your eyes. உன்னால காயமாவும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்னாலே பொன்னாலே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தங்காது செல்லேனே. என்ன காதல் என்னவென்று சொல்லாமல் ஏக ஏக அருகே வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றென்ற போது அந்த அழகை என்றது. மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. சாமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
பதனி பதனி.
ஐயா பெரியவரே, என்ன இது?
பதனி கல் வைக்கிறோம்.
பதனியா? நீ பாட்டுக்கு மரத்துல ஏறி கீழே விழுந்தா உன் குடும்பத்தை யார் பாத்துக்கிறது? உன்னால எத்தனை கம்பெனி பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? கிளம்பு நீ ஃபர்ஸ்ட். என்னையா விற்கிறேன்?
பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய் எவ்வளவு கெமிக்கல்ஸ் இருக்கு தெரியுமா? அது குழந்தைங்களுக்கு எவ்வளவு கெடுதல் தெரியுமா? முதல்ல உங்களை தடப்படுறேன். ஏய் தம்பி, என்ன விற்கிற?
பானிபூரி, பானிபூரி சார்.
என்ன கலந்து விற்கிறேனே தெரிய மாட்டேங்குது. சிலருக்குலாம் அஞ்சு ஆறு மணி ஆச்சுன்னா அப்படியே கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சது சாப்பிடணும்ட்டு எல்லாம் அடிக்ட் ஆயிட்டாங்க. பானிபூரி நம்ம பாரம்பரியத்திலே கிடையாது. உனக்கும் தடை. நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு, தூக்கிட்டு கிளம்பு.
ஏய், யாரா நீ?
ரோலக்ஸ்.
ஜிபி முத்து ஜெராக்ஸ் மாதிரி இருந்துகிட்டு ரோலெக்ஸா? ஏய் ரோலெக்ஸ், என்ன ஆளையே காணா? என்ன ஸ்கூலு காலேஜ் எல்லாம் வியாபாரம் பட்டை கலப்ப மாட்டேங்குது.
Rolex. Sir! अब से sir.
சரிடா, வியாபாரம் நல்லா போக மாட்டேங்குது, ஏதாவது ஹெல்ப் பண்ணா கேளு.
என்னக்கா நீங்க மட்டும் நிக்கிறீங்க, தலைவரை காணோம்?
தலைவர் உள்ள தொகுதி பங்கீடு சீட்டுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது, வருவாரு. தலைவரே தலைவரே தலைவர், ரெண்டு சீட் ஓகேவா?
அட ஏப்பா,
என்னாச்சு தலைவரே? ரெண்டு சீட்டு குறைச்சு கொடுத்தா நம்ம வாங்க கூடாது, நம்ம வேற கூட்டணிக்கு போறோம், வேண்டாம்.
அட ஏமா நீ வேற, அவங்க அஞ்சு சீட்டு தர்றேன் அப்பதான் கூட்டணிலேயே சேர்த்துக்கோங்கிறாங்க. நம்ம அஞ்சு சீட்டுக்கு எங்க ஆள் இருக்குது, எங்க நிப்ப வைக்கிறது? அஞ்சு தொகுதி வாங்கி நான் என்ன பண்றது?
நண்டு வறுக்க தெரியுமா, கோழி பொறுக்க தெரியுமா, ஆட்டுக்கால நசுக்கி போட்டு சூப்பு வைக்க தெரியுமா?
தெரியாதுடா, அதான் நூறு வாட்டி சொல்லிருக்கல, தெரியாது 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 தெரியாது.
நானே நூடுல்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
கண்மணி அன்போட காதலன் நான் நான் லெட்டர்.
ஏங்க படம் முடிஞ்சிருச்சுங்க.
செம்ம படம்யா.
ஐயோ முடியலங்க. ஏங்க நான் அந்த மாதிரி குகைக்குள்ள விழுந்துட்டேன், என்னை நீங்க காப்பாத்துவீங்களா?
முடியாது கௌசி.
ஏங்க என் மேல உங்களுக்கு பாசமே இல்லையா?
நீ அந்த குகைக்குள்ள விழுக முடியாது கௌசி, குகை சின்னது, நீ பெரிய சைஸ்.
வணக்கம், நான் கோபிநாத். இவன் தம்பி டிம். இவன் சாமி பத்தின ஒரு பத்தின ஒரு பாட்டு பாட போகிறான். பாடுறா.
It's a very short one. Um, Kalamani kaki kati odi polama, de kalamani kaki kati edi pelama.
Thank you.
Thank you.
நாலு நாய்கள் சேர்ந்து ஒரு சேவலை துரத்தி பிடிச்சிருச்சு. எங்கே போகுதுன்னு பார்த்தா போஸ் நகர் பக்கத்தில் யூக்கலிப்டஸ் காடாக இருக்குது. அந்த பயங்கரமான காட்டுக்குள்ளே உள்ளே ஓடிடுச்சு. சேவல் பாவமே அப்படின்னு பின்னாடியே துரத்திக்கிட்டு போனேன். வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி நடந்து காட்டுக்குள்ளே ஓடினேன். அந்த சேவலை பிடிச்ச நாய் மட்டும் காட்டுக்குள்ளே நான் ரொம்ப தூரம் போயிடுச்சு. நானும் எங்கே இருக்குன்னு தேடி பார்த்துட்டு இருக்கும்போது அந்தா போச்சு. சேவலை இங்கே போட்டிருந்துச்சு. கிட்ட போய் பார்த்தேன். ஆனால் சேவல் வந்து உயிரோடு இருந்துச்சு, கண்ணு முழிச்சு தான் இருந்துச்சு. சரி ஓகே, சேவலை வந்து கொண்டு வந்து கொடுத்துரும் அப்படின்னு கொடுத்து தூக்குனேன்.
உயிரோடு இருந்துச்சு. அது பயத்தில் இருந்துச்சு. அதுக்கு வெளியில் கொண்டாந்து நான் வண்டியில் வாட்டர் can வச்சுருந்தேன், அதில் தண்ணி கொடுத்து சேவலை கொண்டாந்து உரியவங்களிடம் ஒப்படைச்சாச்சு. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுவே நமக்கு போதும்.
ஏங்க ஏங்க இங்க பாருங்க, ஸ்டோன் வச்சு எம்ப்ராய்டரி போட நாலு ப்ளவுஸ் வெறும் நூறுரூவான்னு ஒரு ஆஃபர்ல போட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம் தெரியுமா?
சூப்பர்ப்பா சூப்பர்.
எப்படி?
என் பொண்டாட்டி மாதிரி யார் இருக்கா?
சரி வாங்க போலாம்.
தங்க எங்க?
ஆ, இதுக்கு மேட்சிங்காக சாரி எடுக்கணும்ல.
அடி பாவி, நூறு ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவா வந்து தொலைற. இந்த மாதிரி ஆளுகள்லாம் அந்த நேரத்தில் இறங்கி புடனையோடு சேர்த்து அப்பலான்னு தோணும். நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பகலில் கார் ஓட்டுறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நைட்டில் ஒரு ஏழு மணிக்கு மேலே ஓட்டுறதுல தான் நிறைய பேருக்கு பிரச்சனை. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆப்போசிட்டில் வர்றவங்க வந்து ரெண்டு லைட் போட்டால் பரவாயில்ல, நாலு லைட்டு ஆறு லைட்லாம் போட்டு வர்றாங்க. ட்ரிம் பண்ணி வர்றது கிடையாது. நம்ம ட்ரிம் பண்ணி காட்டினாலும் ட்ரிம் பண்ணி வர்றதும் கிடையாது. இந்த மாதிரி ஆளுகள்லாம் அந்த நேரத்தில் இறங்கி புடனையோடு சேர்த்து அப்பலான்னு தோணும். அதோட நான்கு வழிச்சாலையில் வர்றவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் போகிறவங்க அவங்க ஆட்டோ போயிடும், இந்த பக்கம் வர்றவங்க தனியாக வந்துடும். ஆனால் அந்த ஒரு வழிச்சாலையில் வரும்போது டூ வீலர் வந்தாலும் சரி, சின்ன வண்டிகள் வந்தாலும் சரி, இந்த லாரி பஸ்ஸெல்லாம் லைட்டை ட்ரிம் பண்ணுறதே கிடையாது. தயவு செஞ்சு ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன், லைட்டை கொஞ்சம் குறைச்சி ஓட்டுங்க, ட்ரிம் பண்ணி போடுங்க.
ம்
சரி வாப்பலாம்.
ம் இருங்க, மொய் வச்சுட்டு போலாம். நீங்க பாட்டு போறீங்க.
ஒய்யா யாருன்னே தெரியாது, வாப்பலாம்.
ம் யாருன்னு தெரியாதா? யாருன்னு தெரியாம எங்க கூட்டு வந்தீங்க?
நீ தான் மாச கடைசி வெளியே சாப்பிட போலாம்னு காசு இல்லை.
ம் ஏங்க.
வந்தா ஓடி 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 ஓடியா சீக்கிரம்.